நாம் வணங்குற குலசாமியை, குல தெய்வத்தை எப்படி கட்ட முடியும், எப்படி கட்டப்படுது? நான் ஏற்கனவே ஒரு சில பதிவுகளில் சொல்லியிருப்பேன். தெய்வத்தை மனுஷனை காத்து நிற்கிற தெய்வ சக்தியெல்லாம் யாராலும் கட்ட முடியாது. அது அன்புக்கு, பாசத்துக்கு, பக்திக்கு தான் அடிபணியுமே தவிர இது போன்று மாந்திரீக கட்டுகள் அது போன்றது எல்லாமே தெய்வ சக்திக்கு கீழே தான் அப்படின்னு ஒரு சில பதிவுகளில் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஆனால் இருந்தாலும் இன்னைக்கு இந்த பதிவில் அப்படி சாத்தியமா, குலதெய்வத்தை கட்ட முடியுமா அப்படின்னா ஒரு சில நிகழ்வுகளை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல சாமி கட்டப்படுது அப்படின்னு எப்படி உறுதி செய்யப்படுது அப்படின்னா, அந்த தெய்வம் பேசாம இருக்கிறது, அந்த தெய்வம் அந்த மக்களை காக்காம இருக்கிறது, அந்த தெய்வம் அந்த சக்தியை வெளிக்காட்டாம இருக்கிறது, யாராலையும் உணர முடியாம இருக்குது. என் சாமி இருக்கு, என் சாமியை யாராலும் உணர முடியல, சாமி யார் மேலேயும் வரமாட்டுது, எல்லா மக்களும் யாருமே நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல சாமி பேசலை போல, அப்ப சாமி கட்டி இருக்கா அப்படிங்கிற ஒரு அச்சம் நம்ம எல்லாத்துக்கும் வரும். ஆனா ஒரு சில பதிவுகளை அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யாரெல்லாம் நம்ம சாமி கட்டி கிடக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் சாமி இருக்கு அப்படின்னா என்னுடைய சாமிக்கு தேவையானது என்ன அப்படின்னா பூச புனஸ்காரம். இப்போ நான் மனுஷரிக்கேன், எனக்கு என்னுடைய உடலுக்கு என்னுடைய சிந்தனைக்கு ஆரோக்கியம் எனக்கு என்ன முக்கியமானது என்ன? உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணுமே எனக்கு சரியா கிடைக்கல அப்படின்னா நான் என்னுடைய வாழ்க்கையை நான் சரியா வாழ முடியாது. அதே மாதிரி தான் நாம் வணங்குற நம்மளை காக்கிற சாமிக்கு, அந்த சாமிக்கு தேவையானவை எதுவுமே கிடைக்காம செய்யறது என்ன விஷயம் அப்படின்னு நல்லா கவனிக்கணும். சாமியாடி வரும் மக்கள் நல்லா கவனிக்கணும். உங்க எல்லையில ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமியோட தேவைகளை நிவர்த்தி செய்ய விடாம தடுக்கிறது. நாங்க இருக்கோம், எங்க கும்பல இருக்கோம், எங்க அங்காளி பங்காளி பெருமக்கள் எல்லாரும் இருக்கோம், நாங்க எல்லாரும் சேர விடாம தடுக்கிறது ஒண்ணு. இரண்டாவது என்ன அப்படின்னா, நாங்க எல்லாரும் சேர்ந்து சாமிக்கு திருவிழா எடுக்காம, கொடை எடுக்காம, சாமியை வணங்காம, சாமிக்கு தேவையான முன்னோர்கள் கொடுத்த அந்த வழிபாடை செய்ய விடாம தடுக்கிறது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, அந்த எல்லையில அந்த சாமிக்கு நடக்க வேண்டிய பூச புனஸ்காரங்களை தடுக்கிறது. என் சாமிக்கு ஒரு பொங்க வைக்கிறது, ஒரு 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 சூடத்தை கூட பொருத்துறது, ஒரு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்றது, இது போன்ற விஷயங்கள் அந்த இடத்துல செய்யாம இருக்கிறது. இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா பேசுகிற தெய்வம் கூட, சக்தியுடைய தெய்வம் கூட இது எதுவுமே இல்லை அப்படின்னா சக்தி இழந்துடும், வலு இழந்துரும். அப்ப அந்த சக்தியை நாம மனுஷன் மேல நம்மளால உணர முடியாது. சரி, இது போன்ற சூழ்நிலை தான் அந்த தெய்வத்தை நம்ம கிட்ட பேச விடாம. சரி, இதெல்லாம் யாரு செய்யறா, இதெல்லாம் யாரு காரணம்? இத தெய்வத்தை நெருங்காம, தெய்வத்தை நேருக்கு நேரா யாராலையும் நெருங்க முடியாது. எப்பேற்பட்ட மாந்திரிகன், கொம்பாதி கொம்பன், வீராதி வீரன், சூராதி சூரனா இருந்தா கூட சாமியை நெருங்க முடியாது, பஸ்பமாக்கி விட்டுறான். ஆனா அந்த சாமியை சுத்தி அந்த தெய்வத்தை வலுவிழக்க செய்யக்கூடிய செயல்களை அவங்க செய்ய முடியும். மாந்திரிகங்களால செய்ய முடியும், தாந்திரிகங்களால செய்ய முடியும். சூது, அதே சூழ்ச்சி, செய்வினை, ஏவல், பில்லி, இது போன்ற விஷயங்கள்ல அந்த தெய்வத்தை வணங்குற அந்த சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியும், அந்த மக்களை கட்டுப்படுத்த முடியும், ஒற்றுமையை சீர்குலைக்க முடியும். இது போன்ற செயல்கள் தான் ஏற்படும். இப்போ உங்க எல்லையில இருக்கீங்க அப்படின்னா உங்க சாமிக்கு நேரடியா எதுவுமே நடந்திருக்காது. உங்களை சுத்தி இருக்க மக்களால, அந்த சூழ்நிலையினால, அந்த தெய்வத்தோட பிடி, நான் இருக்கேன் அப்படின்னா அந்த தெய்வத்தோட அறிகுறிய ரகசியத்தை நான் போய் அதே மாதிரி நானும் ஒரு சில வசமான ஒரு சில ஆசைகளுக்கு, பேராசைகளுக்கு கட்டுப்பட்டு அந்த செயலை நான் இங்க செஞ்சு இது போன்ற ஒரு செயல் செய்யும்போது அந்த சாமிக்கு செய்ய வேண்டிய, செலுத்த வேண்டிய, சேர வேண்டிய எதையுமே அதுக்கு பாத்தியப்பட்ட மக்கள் செய்யாம இருக்கிறதா அந்த சாமி கட்டுக்குள்ள கிடக்கு, கட்டுப்பட்டு இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இந்த பதிவின் மூலமா அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்க சாமி கட்டி கிடக்கு அப்படிங்கிறது முழுமையான பொய். ஆனா உங்க சாமிக்கு நீங்க சரியா நீங்க செய்யல அப்படிங்கிறதா முழுமையான உண்மை. நீங்க எல்லாரும் எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை உயிர் இழப்புகள் வந்தாலும், எப்பேற்பட்ட பஞ்சம், பசி, வறட்சி வந்தாலும் உங்க சாமிக்கு செய்ய வேண்டியதை, செலுத்த வேண்டியதை, சேர வேண்டியதை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்களேன். ஒரு நாள், ஒரு மாசம், ஒரு வருஷம், 3 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம்னு நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. எவ்வளவு அடி, எவ்வளவு இழப்பு, எவ்வளவு நடந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம உங்க சாமிக்கு நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்களேன். ஒரு நாள் அந்த சாமி மலையளவு நிற்கும். அப்ப நீங்க மலையளவு அந்த சாமியை உணர முடியும்.
அந்த வந்த சாமி மனுஷனுக்குள்ள உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பரிபூரணமா பேசும். அப்ப இதுல இந்த பதிவு பார்க்கிற எல்லா நன்மக்களும் பெருமக்களும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்க சாமிய தெய்வ சக்தியை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது, கட்ட முடியாது. ஆனால் அந்த தெய்வத்திற்கு தேவையான தேவைகளை தடுக்க முடியும். அதனால அந்த தெய்வத்தை வலுவிழக்க செய்ய முடியும். இதெல்லாம் யாரால வருது, இதெல்லாம் யாரு காரணமா இருப்பாங்க அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட குலமக்கள். அவங்க ஒற்றுமை இல்லாம இருக்கிறது. குலசாமி கோயிலுக்கு போனா அடிச்சு புடிச்சு சண்டை போட்டு சாமி ஓ மேல வருது, என் மேல வருது, நீ பெரியாளா நான் பெரியாளா, நீ செய்யறியா நான் செய்யறியா, உன்னைய விட்டா நான் வர முடியாது, சாதி சமயம் அதெல்லாம் பார்த்து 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 நம்ம செய்யற அந்த செயல் இருக்குல்ல, இது போன்ற செயல்கள் தான் நம்ம சாமியை பேச விடாம, நம்ம சாமியை நம்மளை உணர முடியாம, நம்ம மேல வராம, நமக்குள்ள குழப்பங்களும் ஒரு சில நமக்கு தீய வினைகள் வரும்போது நம்ம சாமி அதை வந்து காத்து நிக்காம நாம கஷ்டப்படுறதுக்கு காரணம். அதனால அறிவோம் நண்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், குலதெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது. ஆனா அந்த தெய்வத்துக்கு தேவையான அன்ன ஆகாரங்களை, உண்ண உணவுகளை, இருக்கிற இருப்பிடங்களை, இது மட்டும் இல்லை, இப்போ நீங்க ஒரு ஆலயம் இருக்கீங்க, அந்த ஆலயத்துல நீங்க போய் சுத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த சாமி வலுவிழக்கும், சாமி இருக்காது, அந்த எல்லையை விட்டு நகர்ந்துடும். அதே சமயம் அந்த ஆலயத்துல ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கு, அசுத்தமான பொருட்கள் அந்த ஆலயத்துல வீசி எறியப்படுது, அந்த ஆலயத்தை சுத்தி இது போன்ற ஒரு சில துர்நாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த எல்லையில அந்த மண்ணுல அந்த சாமியோட சக்தி அந்த இடத்துல தங்கரிக்காது. இதெல்லாம் கவனிக்கணும். ஒரு குலதெய்வம் எல்லை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அச்சம் வந்துருச்சு அப்படின்னா, உங்க சாமி சரியா பேசல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அச்சம் வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் சுத்தி கவனிக்கணும். நம்ம குலதெய்வ எல்லையில என்னென்ன நடக்குது, நம்ம குலதெய்வ எல்லையில தேவையற்ற பொருட்கள் கிடக்கா, தேவையற்ற துர்நாற்றமான பொருட்கள் வருதா? ஏன் அப்படின்னா சுத்தம் தாங்க, ரொம்ப சுத்தம். ஒரு சில நேரங்கள்லாம் தீட்டு துணிகளை கூட இது போன்ற அந்த தெய்வ சக்தியை மடக்கிறதுக்கு, பேச விடாம வர விடாம தடுக்கிறதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துற ஒரு சில கொடிய மிருகங்கள்லாம் இந்த உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதை பாதுகாக்கிறது யாரு? அதான் குலமக்க. அதனாலதான் அந்த சாமியாடி வருமக்க. ஏன் சாமி வருது? சாமியாடிகளுக்கு இது போன்ற அதிகாரங்களை கொடுக்குதுன்னா இதுல இருந்து எல்லாத்துலயும் பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான். அப்ப நம்ம எல்லாம் அசுத்தமாக இருந்தாலும் அந்த எல்லையில நம்ம சாமி பேசாது. அதனால இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் அறிவு நண்பர்கள், சாமியாடி பெருமக்கள் உங்க மனசுல எழுதி வைங்க.
தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது. என் மேலே சாமி வரலை பேசலைன்னா காரணம் இதுதான். அதை எப்படி சரி பண்ண முடியும்? இடைவிடாத வழிபாடு. என்ன நடந்தாலும் சாமியை வணங்கணும், போகணும், முடிஞ்சதை செய்யணும், செலுத்தணும், சாமியை நினைக்கணும். இதை செஞ்சாலே சாமியை நம்ம உணர முடியும். மண்ணுக்குள்ள பூமிக்குள்ள புதஞ்சு கிடந்த சாமியை கூட நாம தட்டி எழுப்ப முடியும், ஊக்கமா உற்சாகமா பேச வைக்க முடியும். அதனால இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.